Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
சைல்டோட rights என்ன? ஒரு மதர் வந்து ஒரு சைல்டை அடாப்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்ததுக்கு அப்புறம் அப்போது அவங்களுடைய சொத்துக்களை பிற்காலத்தில் விற்கும்போது இந்த அடாப்டட் சைல்டு அதில் என்ன உரிமை வந்து கேட்க முடியும்? அதே மாதிரி இறந்த ஃபாதரோட சொத்துக்களில் என்ன உரிமை வந்து அவங்களுக்கு இருக்கு? ஸோ இதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு ஜட்ஜ்மெண்ட். இது ஒரு landmark Supreme Court judgment for the adopted child. So இந்த கேஸில் என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இந்த கேஸில் என்ன கீ ஹைலைட், ஸோ அது எல்லாமே நம்ம ஜென்ரலாக இந்த கேஸை பற்றி கீ ஹைலைட்டை மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக இந்த கேஸோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த கேஸோட பேக்ரவுண்ட் டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸை ஃபைல் பண்ணது ஸ்ரீ மகேஷ். இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எஸ்எல்பி வழியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் வந்திருக்கு. இந்த கேஸை ஃபைல் பண்ண அப்பலண்ட் வந்து மகேஷ்ன்ற adopted son, and then respondent வந்து அவங்களுடைய அடாப்டட் மதர். இந்த கேஸோட டைம்லைன் டீட்டெயில், அதாவது இந்த கேஸில் வந்து இதுக்கு முந்தைய காலத்தில் என்ன நடந்தது, ஸோ எதற்காக இந்த அடாப்டட் சைல்டு எப்படி உள்ளே வந்திருக்காரு, ஸோ இதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1982ல் இவருடைய ஃபாதர், that is வந்து அடாப்டட் சைல்டு இவர், அவருடைய ஃபாதர் வந்து இறந்துடுறாரு. இந்த ஃபாதர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவரை வந்து இவருடைய ஒய்ஃப் வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. பட் இந்த பர்சன் இறக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. ஒருத்தங்க வந்து பார்வதி பாய் அண்ட் அனதர் ஒருத்தங்க லக்ஷ்மி பாய். இந்த பார்வதி பாயோட அடாப்டட் சைல்டாக வந்தவர் தான் இந்த ஸ்ரீ மகேஷ். ஸோ இந்த பார்வதி பாய் என்ன பண்ணுறாங்க, 1994ல் இந்த மகேஷ் என்ற பர்சனை வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போது கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து 1982 இறந்துடுறாரு. அண்ட் then வந்து 1994 தான் இவங்க வந்து இந்த மகேஷை வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிஃபோர் 94க்கு முன்னாடி இந்த பார்வதி பாயும் அண்ட் then Lakshmi பாயும் இவருடைய சொத்துக்களை, இவங்களுடைய ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த ஹஸ்பண்டோட சொத்துக்களை சரி பாதியாக பிரிச்சுக்கிறாங்க. இப்போ இந்த பர்டிகுலர் பாகத்தில் பார்வதி பாய் தனியாக 1994ல் இந்த பர்சனை வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி தனி, இந்த லக்ஷ்மி பாயோட ப்ராப்பர்ட்டி தனி. இப்போ இந்த அடாப்டட் சைல்டு பார்வதி பாயோட அடாப்டட் சைல்டுறதுனால அவங்களுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டிஸில் இவருக்கு உரிமை இருக்குது. பட் இந்த லக்ஷ்மி பாய்க்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. 2007 பார்வதி பாய் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய சொந்தமான ப்ராப்பர்ட்டியில் ஸ்கெடியூல் ஏன்ற பகுதியை மட்டும் சோல்ட் அவுட் பண்ணுறாங்க, சேல் பண்ணுறாங்க. அண்ட் then 2008 இந்த பார்வதி பாய் ஒரு கிஃப்ட் டீடு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அவங்களுடைய சொத்துக்களில் பி அண்ட் சின்ற அனதர் ஸ்கெடியூலை. பட் அதை வந்து இந்த பர்சனுக்கு தரல, மகேஷ்ன்றவருக்கு தரல, வேற ஒருத்தரோட பேருக்கு வந்து கிஃப்ட் டீட் பண்ணுறாங்க. இப்போ இந்த ரெண்டு டீடையும் தான் இந்த மகேஷ் வந்து சேலஞ்ச் பண்ணுறாரு. இதில் லீகல் ஆக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகேஷ் வந்து 2007 அவங்க மதர் சேல் பண்ண அந்த டீடையும் கிஃப்ட் டீடையும் சேலஞ்ச் பண்ணுறாரு. கோர்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அவங்களுடைய அடாப்டட் சைல்டு, எனக்கு வந்து அந்த சொத்துக்களை உரிமை இல்லாமல் என்னுடைய மதர் வந்து தானாகவே முன் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வேற ஒரு நபர்களுக்கு சேல் பண்ணுறாங்க, வேற நபருக்கு சம்மந்தமே இல்லாத பர்சனை வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. பட் இந்த சொத்துக்கள் வந்து எங்கள் அப்பா வழியாக வந்த சொத்துக்கள். அப்போ எனக்கு வந்து பை டிஃபால்ட்டாக அவர் வந்து எதுவும் எழுதி வைக்கல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு ஒய்ஃபும் வந்து அந்த பங்குகளை வந்து பிரிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நானும் வந்து ஒரு லீகல் கார்டியனாக வருவேன். அப்போ லீகல் ஹையர்ஸாக வர்றதுனால எனக்கு வந்து அந்த சொத்துல உரிமை இருக்குது. ஸோ என்னை கேட்காம 2007 அண்ட் 8 இவங்க செஞ்ச இந்த டீடு வந்து செல்லாதுன்னு சொல்லி ட்ரையல் கோர்ட்டில் வந்து முதல் வழக்கு தொடர்றாரு. அந்த ட்ரையல் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கேட்ட மாதிரியே அந்த வழக்கு வந்து அப்பல் பண்ணுறாங்க. பட் அகெயின் வந்து கர்நாடகா ஹைகோர்ட் வந்து அந்த டிசிஷன் வந்து ரிவர்ஸ் பண்ணுறாங்க. இல்லை, அந்த மாதிரி வந்து அலோவ் பண்ண முடியாது, இந்த மதர் செஞ்சது வந்து சரின்னு சொல்லி. பட் இந்த கேஸை அகெயின் இந்த மகேஷ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு வராரு. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு வரும்போது சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸை அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்போ அதில் மூணு பாயிண்ட்ஸை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு பாயிண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சக்சஷன் ஆக்ட் அண்ட் 1956இல் உட்பட்ட சில இம்பார்ட்டண்டான மேட்டர்ஸ். ஸோ அதில் வந்து மூணு பாயிண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து section 12C of Hindu Adoption and Maintenance Act 1956. So first விஷயம், an adopted child cannot divorce others of property vested before adoption. ஒரு நபரை வந்து ஒருத்தங்க தத்து எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த தத்தெடுத்த காலத்துக்கு முந்தைய முந்தைய காலங்களில் அவங்களுக்கு என்னெல்லாம் சொத்து இருக்கோ அந்த சொத்துக்களை அவங்களுடைய ரைட்ஸ் பிரகாரம் யாருக்கு வேணாலும் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ பிஃபோர் அடாப்டேஷன் உள்ள ப்ராப்பர்ட்டியை அதை டைவர்ஸ் பண்ணுறதுக்கு இவருக்கு வந்து அடாப்டட் சைல்டுக்கு வந்து உரிமை கிடையாது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த 12C point. And then section 14(1) of the Hindu Succession Act 1956. So இப்போ வந்து 1982இல் இந்த பார்வதி பாயோட ஹஸ்பண்ட் இறந்துடுறாரு. ஸோ 1994இல் இவங்க தத்தெடுக்கிறாங்க. இப்போ அந்த இவங்க வந்து அந்த சமயத்தில் widow. So widow absolute ownership over inherited properties. So அவங்களுக்கு சொந்தமான ஒரு சொத்துக்களை அவங்க சேல் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையா கேட்டால், ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்களுக்கு தாராளமாக ரைட்ஸ் இருக்குது. அவங்க அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை யாருக்கு வேணாலும் சேல் பண்ணலாம். ஸோ அதுதான் இந்த பாயிண்ட். ஸோ தேர்டு வந்து doctrine of relation back. Adopted child cannot challenge pre-adoption transaction. So again the first number point 12Cல சொன்னது தான் இந்த டாக்ட்ரின் ஆஃப் ரிலேஷன் பேக். ஒரு சைல்டு அவங்களுடைய ப்ரீ அடாப்டேஷனுக்கு முன்னாடி நடந்த ஒரு டிரான்சாக்ஷனை இப்போ வந்து அவர் சேலஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் அடாப்ட் பண்ணும்போது அவங்க அப்பா, அதாவது பார்வதி பாயோட கணவர் வந்து உயிரோடு இல்லை. அப்போ அந்த அடாப்டேஷனுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. இவங்க இந்த பார்வதி பாய் அவங்களுடைய ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க சொத்துக்களை சமப்பாங்கா பிரிச்சுக்கிறாங்க. அப்போ அந்த சொத்துக்களுக்கும் இவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. பட் இதே பார்வதி பாய் ஒரு சொத்துக்களை வாங்கியிருக்காங்க, இன்ஹெரிட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு அவங்க இறக்குறாங்கன்னு சொன்னா, பட் அந்த சொத்துக்கு லீகல் கார்டியனா இந்த பர்டிகுலர் பர்சன் இருப்பார், அடாப்டட் சைல்டு இருப்பார். பட் அதுவே அவங்களுடைய ஓன் ப்ராப்பர்ட்டி அவங்க சேல் பண்ணணும், inherited ownership over inherited properties பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஸோ ஆப்சல்யூட்லியாக ஒரு நார்மல் பர்சனுக்கு ஒரு கார்டியன், ஒரு பசங்க பிறக்கிறாங்கன்னா அதற்குரிய ரைட்ஸ் எல்லாமே இந்த அடாப்டட் சைல்டு இருக்கும். பட் ப்ரீ அடாப்டேஷன் டிரான்சாக்ஷனை வேலிடேட் சேலஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட் கரெக்டான இந்த கைட்லைன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட முடிவு 2007ல் நடந்த அந்த சேல் டீட் பார்வதி பாய் கொடுத்தது வேலிட் சொல்லிட்டாங்க. பட் 2008ல் கிஃப்ட் டீடை வந்து இன்வேலிட் பண்ணுறாங்க, because அந்த பொசிஷன் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகலை. ஸோ டிரான்ஸ்ஃபர் ஆகாத கண்டிஷன்னால அதை வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. So the Supreme Court emphasizes that an adopted child rights do not affect transaction made by the widow Hindu mother prior to adoption. So அடாப்டேஷனுக்கு முந்தைய காலத்தில் அவங்க என்னெல்லாம் சொத்துக்கள் உரிமை கொண்டாடி டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தாலும் அது வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஒரு அடாப்டட் சைல்டுக்கு என்னெல்லாம் வந்து உரிமை இருக்குது, ஸோ எந்த பகுதியை வந்து அவங்க கேட்கலாம், எதை வந்து கேட்க முடியாது. ஸோ இந்த ஒரு டவுட்ஸ்க்கு வந்து சுப்ரீம் கோர்ட் அழகான ஒரு கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கேஸ் இருக்கவங்களுக்கு இந்த பர்டிகுலர் தீர்ப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.